ஓம் நமோ நாராயணா ரங்கநாதா ரங்கப்பிரபு ஸ்ரீ ரங்கநாதன் திருவடிகளே சரணம். நம்ம ஆண்டாளம்மாவை சேவிச்சுட்டு வெளியில அப்படியே ரைட் எடுத்தோம்னா இந்த பக்கம் தாயார் சன்னதி இருக்கும். தாயார் சன்னதிக்கு போறதுக்கு முன்னால இப்போ நம்ம பார்க்குறது வந்து மூன்றாம் பிரகாரம். அதாவது உள்ள வந்து ரெண்டு பிரகாரம் இருக்கு. இப்போ நம்ம நிற்கிறது வந்து மூன்றாம் பிரகாரம். இந்த மூணாம் பிரகாரத்துல என்ன விசேஷம்னா, செங்கமல வள்ளி நாச்சியார் சந்நிதி ரொம்ப விசேஷம். அப்புறம் இந்த நெல் குதிர்கள் இருக்கிறது ஒரு விசேஷம். அடுத்தது பின்பக்கம் வடக்கு பக்கம் சந்திர புஷ்கரணி இருக்கும். அதுவும் இந்த மூணாம் பிரகாரத்துல ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இப்போ நம்ம முதல்ல திருக்கொட்டாரத்துக்குள்ள போய் முக்கியமான விஷயத்த சேவிக்க போறோம். நம்ம நம்பெருமாளுடைய ஸ்ரீ பாதுகையை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய செருப்பு. இந்த செருப்புல என்ன விசேஷம்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் ரெண்டு ஊர்க்காரவங்க கிட்ட போய் எனக்கு செருப்பு செஞ்சு எடுத்துட்டு வான்னு பெருமாள் கனவுல சொல்லுவாராம். வலது கால் செருப்பு ஒரு ஊர்லயும் இடது கால் செருப்பு வந்து இன்னொரு ஊர்க்காரவங்களும் செஞ்சு மோளத்தாளத்தோட எடுத்துட்டு வந்து இங்க மாட்டுவாங்க. ஆனா ரெண்டு செருப்பும் ஒரே சைஸா ஒரே மாடலா இருக்கும். அவங்க தனியா செஞ்சுட்டு வருவாங்க, இவங்க தனியா செஞ்சுட்டு வருவாங்க. இது ஒரு விசேஷம். இன்னொன்னு என்னன்னா, இந்த செருப்பை வந்து இந்த இடத்துல கட்டிட்டு போயிருவாங்க. அடுத்த வருஷம் அவங்க வந்து பார்க்கும்போது இந்த செருப்பு தேய்மானம் ஆயிருக்கும். பெருமாள் அதை போட்டுட்டு நடந்தா எப்படி தேய்மானம் ஆயிருக்குமோ அந்த மாதிரி தேய்மானம் ஆயிருக்கும். அதை இன்னைக்கும் நம்ம பார்க்கலாம். பெருமாள் இந்த செப்பலை டெய்லி யூஸ் பண்ணா எப்படி தேய்மானம் ஆயிருக்குமோ அது மாதிரி தேய்மானம் ஆயிருக்கும். நீங்க அந்த செருப்பை பார்த்தீங்கனாலே உங்களுக்கே புரியும். ஏன்னா இதை வந்து மற்றவங்க யாரும் இந்த இவ்வளோ பெரிய செருப்பை போட்டு நடக்க முடியாது. பெருமாளால மட்டும்தான் நடக்க முடியும். இப்படி நம்ம பெருமாளுடைய பாதுகையை, ஸ்ரீ பாதுகையை நல்லா சேவிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தோம்னா நேராக நெல்லளவை. இங்கே வந்து வருஷத்துக்கு ஏழு முறை நெல்லளவை வரும். ஒரு ஒரு விசேஷத்தன்னை சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, தை, மாசி, பங்குனி அப்படின்னு ஏழு மாசங்கள்ல வந்து உற்சவங்கள்ல நெல்லளவே வரும். அதுல வந்து எல்லாமே குதிரை வாகனத்தன்னைக்கு நடக்கும். ஆனா இந்த இதுல வந்து ஒரு குதிரை வாகனத்தன்னைக்கு மட்டும் இந்த இது நடக்காது. இதுக்குள்ள இந்த செங்கமல வள்ளி நாச்சியார் சன்னதிக்குள்ள போனீங்கன்னா அப்படியே லெஃப்ட் சைடு திரும்பி பார்த்தீங்கன்னா திருக்கொட்டாரம் இருக்கும். திருக்கொட்டாரத்துக்கு போகும்போது நேராக மேலே பார்க்கணும். நீங்கள் மேலே பார்த்தீங்கன்னா குருகு நாச்சியார் சன்னதின்னு குட்டியாக இருக்கும், மேலே இருக்கும். கீழே வந்து கோமடம் இருக்கும். அதுக்கு நேராக மேலே பார்த்தீங்கன்னா அந்த மாடத்தில் குருகு நாச்சியார் இருப்பாங்க. ரெண்டு பக்கமும் சங்கநிதி பத்மநிதினு இருப்பாங்க. இவங்களை சேவிச்சுட்டு அப்படியே ரைட் சைடு பார்த்தீங்கன்னா கோயிலில் மொத்தம் ஏழு நாச்சியார்கள் இருப்பாங்க. ஸ்ரீரங்க நாச்சியார், ஸ்ரீதேவி, பூமி தேவி, கோதை நாச்சியார், செங்கமலவல்லி நாச்சியார், சேரகுலவல்லி நாச்சியார், துலுக்க நாச்சியார் அப்படின்னு நம்ம கோயிலில் வந்து ஏழு நாச்சியார் சன்னதிகள் இருக்கு. அதுல வந்து நம்ம இப்போ பார்க்க போறது செங்கமலவல்லி நாச்சியார் சன்னதியை நம்ம சேவிக்க போறோம். செங்கமலவல்லி தாயாரை நல்லா சேவிச்சுட்டு பக்கத்துலேயே காளிங்க நர்த்தன கிருஷ்ணர் இருப்பார். இன்னொரு பக்கம் யோக நரசிம்மர் இருப்பார். அவங்களே நின்று நிதானமாக நல்லா சேவிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அந்த பக்கம் சைடில் இருக்க அந்த நெல் குதிர்கள் இருக்கு இல்லையா, அதெல்லாம் உங்கள் கூட வர குழந்தைங்களுக்கு காட்டுங்க. ஏன்னா அவங்க நிறைய பேர் வந்து இந்த காலத்தில் இவ்வளோ பெரிய குதிர்கள்லாம் அவங்க பார்த்துருக்க மாட்டாங்க. அதனால் மறக்காமல் அந்த நெல் குதிர்களை குழந்தைங்களுக்கு காட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து ஏன்னா அது என்னன்னு கேட்பாங்க, நெல் குதிர்களை பார்த்து இது என்ன அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நீங்கள் அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். அதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். இந்த கோயிலுக்கு உண்டான நிலங்கள்லாம் இருக்கும் இல்லையா, அந்த நிலங்களில் விளைஞ்சு வர நெல்லெல்லாம் அந்த காலத்தில் இந்த நெல் குதிர்களில் தான் சேமித்து வைப்பாங்க.
அதுலேருந்து எடுத்து அந்த செருப்பு கட்டிக்கிறதுக்கு கீழே ஒரு நெல்லெல்லாம் இடிக்கிறதுக்கு உரல் மாதிரி ஒன்று இருக்கும். அதில் போட்டு இடிப்பாங்க. இடித்து அதில் தான் பொங்கல்லாம் செஞ்சு வந்து அரிசியை நெல்லை இடித்து அரிசியாக்கி பொங்கல் செஞ்சு பெருமாளுக்கெல்லாம் நெய்வேத்தியம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லுங்கள். அப்புறம் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சாதாரணமாக நம்ம பெரிய கோயிலுக்குள்ளே நுழையும் போது பெரிய சன்னதிகள், மூலவர் பெருமாள், தாயார், அந்த மாதிரி பெரிய சன்னதிகளுக்கு நீங்கள் வந்து தட்டு காசு போடுறீங்களோ இல்லையோ தெரியாது. ஆனால் இந்த மாதிரி சின்ன சின்ன உப சன்னதிகளில் வந்து உங்களால் முடிஞ்ச தட்டு காசை போட்டுட்டு போனீங்கன்னா அது அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். அதனால் நீங்கள் உண்டியலில் கொண்டு போய் காசு போடுறத விட வந்து இந்த மாதிரி தட்டு காசு போட்டால் அவங்களுக்கு அந்த ஐயருங்களுக்கு ஒரு உபயோகமாக இருக்குங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதனால் இது உங்கள் இஷ்டம் தான். பெரிய சன்னதியில் செய்கிறத விட சின்ன சின்ன உப சன்னதியில் இருக்கவங்களுக்கெல்லாம் நீங்கள் காசு போட்டிங்கன்னா ஒரு பிரயோஜனமாக இருக்குங்கிறத நான் சொல்ல வரேன். இப்படி நெல் குதிர்களை எல்லாம் குழந்தைங்களுக்கு காட்டிட்டு வெளியில் வந்து நடக்க ஆரம்பிக்கிறோம். எங்கள் தாயார் சன்னதியை நோக்கி நடக்கிறோம். மற்ற சன்னதிகளை பற்றி அடுத்த பதிவில் சேவிக்கலாம். ஓம் நமோ நாராயணா ரங்கநாதா ரங்கப்பிரபு ஸ்ரீ ரங்கநாதன் திருவடிகளே சரணம்.